அனைவருக்கும் வணக்கம். ஒரு மனிதனுடைய இயல்பு, ஒரு மனிதனை இன்னொரு மனிதன் மிக அழுத்தம் கொடுக்கும் பொழுதும் கேவலப்படுத்தும் பொழுதும் ஒரு கோபம் வெளிப்படும். அந்த கோபத்தினுடைய ஒரு வெளிப்பாடாக இடையில் இருக்கக்கூடிய சில மனிதர்கள் ஏற்படுத்திய அந்த கோபத்தினுடைய வெளிப்பாடாக என்னை அடக்க முடியாமல் அந்த நேரத்தில் நான் அதிமுகவில் இணைந்தேன். ஆனால் மன ரீதியாக, கொள்கை ரீதியாக நான் ஆர்எஸ்எஸ்ஸினுடைய பாஜகவினுடைய கொள்கைகளால் ஈர்க்கப்பட்டு இரண்டாயிரத்தி பதினான்குக்கு பின்னர் மோடி அவர்களால் ஈர்க்கப்பட்டு நான் இந்த கட்சியில் இணைந்தேன். பின்னர் படிப்படியாக வளர்ந்து எடுத்தவுடன் எனக்கு இந்த கட்சி மாநில செயலாளர், ஐடியினுடைய மாநில செயலாளர் பதவியை கொடுத்தது திரு எல்முருகன் அவர்களினுடைய காலத்தில். பிறகு எல்முருகன் அவர்கள் தாராபுரத்தில் இருக்கும் பொழுது எல்முருகன் அவர்களுக்கு சட்டமன்ற பொறுப்பாளர் என்ற உயரிய பதவியை எனக்கு கொடுத்து எனக்கு கீழே கிட்டத்தட்ட முப்பது நாற்பது பொறுப்பாளர்கள் வேலை செய்தார்கள். அவர்களுக்கு சம்பளம் கொடுத்து அத்தனையும் செய்து அத்தனை வேலைகளையும் நான் செய்தேன். பின் கிட்டத்தட்ட மூன்று மூன்றாவது முறையாக எனக்கு இதே பதவி தேடி வந்தது. ஆனால் என்னுடைய மாநில தலைவராக இருந்த திரு நிர்மல்குமார் அவர்கள் அதிமுக சென்ற பின்னர் அதில் நடந்த சில குளறுபடிகளினுடைய காரணமாக, சில பேச்சுவார்த்தைகளினுடைய காரணமாக, தற்போது பதவியேற்றுள்ள மாநில தலைவருடைய அந்த ஒரு சில வேற்றுமையின் காரணமாக, சில மனக்குழப்பங்களால் நான் எடுத்த ஒரு மிகப்பெரிய தவறான ஒரு முடிவு, கோவையிலே மாநில தலைவர் திரு அண்ணாமலை இங்கே நிற்கும் பொழுது நான் அதிமுக சேர்ந்தது. சேர்ந்ததன் பிறகு ஒவ்வொரு நாளும் என்னால் அங்கு அங்கு சென்று பிரச்சாரம் செய்ய முடியவில்லை, என்னால் இங்கு சென்று பிரச்சாரம் செய்ய முடியவில்லை என்று ஒவ்வொரு நாளும் நான் சொல்ல முடியாத ஒரு வேதனையில் இருந்து கொண்டிருக்கிறேன். எனவே நான் எந்த கட்சியிலும் இணையவில்லை, எனக்கு எந்த பொறுப்புகளும் வேண்டாம். ஆனால் கோவையில் அண்ணாமலை ஜெயிக்க வேண்டும். பாரத் மாதா கி ஜெய்.